ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ அதில் ஜீரோ ஜீரோ இந்த நம்பர் ஓட ஆரம்பிச்சிருச்சுங்களா அப்படின்னா மோட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆ அவர் வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்சி தாண்டி தஞ்சாவூர் போகிற வழியில் ஒரு மாட்டின ஒரு B L D C pump தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த போர் வந்து வெறும் நாலு இன்ச்சு போர் தான். நாலு இன்ச் தான் கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் பிளான்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதை விட ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு இன்ச்சு போரில் மூணு இன்ச்சு தண்ணி எடுக்கணும். இந்த மோட்டரோட மவுத் வந்து மூணு இன்ச்சு, அதை ரெண்டரையாக கன்வெர்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு என்ன மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம், இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு போரில் ஓட்ட முடியுமா அப்படின்லாம் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். காலையில் ஒரு six thirty to seven ஓ கிளாக்லாம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்றைக்கி நல்ல வெயில் வேறு. இது மொத்தமாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் வரைக்கும் இருக்குது. அந்த மூணு ஏக்கர்லேயுமே இந்த கோரப்புல் தான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த பாய் செய்வாங்களா, இதெல்லாமே இந்த பாய் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. அப்போது நாங்கள் போனப்போ பக்கத்தோட்டத்தில் அறுவடையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இங்கேயும் அதே விவசாயம் தான் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக இவங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. இந்த போரை பற்றி பார்த்தோன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி போருங்க. நாலு இன்ச்சு தான் கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. நாற்பது அடிக்கு கேசிங் பைப் இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவரோட ரெக்குவயர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் டெலிவரி எனக்கு வேணும், மேக்ஸிமம் அவுட்புட் வேணும் அப்படின்னு கேட்டதுனால ஒரு ஃபைவ் ஹெச்பி சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். பிஎல்டிசியில் எப்பயுமே ஹெச்பியில் மென்ஷன் ஆகாது, அது வாட்ஸில் தான் மென்ஷன் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆர்பிஎம்மில் ஒரு பெரிய டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. இதோட ஆர்பிஎம்லாம் ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி வேரியண்ட்டில் வந்துட்டு இருக்கிறதுனால ஹெச்பியில் நம்ம மென்ஷன் பண்ணுறதுல வாட்ஸில் தான் மென்ஷன் பண்ணுறோம். ஆனால் அதோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கு மேலேயே தாராளமாக கிடைக்கும். ஷெட்டோட ஹைட் வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் ஃப்ரம் கிரவுண்ட்லேருந்து வச்சுருக்கோம். சிக்ஸ் டு செவன் ஃபீட் இருக்கும் ஷெட்டு. ஸோ நம்மளோட ஒர்க் ஸ்கோப்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஷெட்டு போட்டு காங்கிரீட் போட்டு மோட்ரு எல்லாமே இறக்கி இன்ஸ்ட் கம்ப்ளீட் இன்ஸ்டலேஷன்ஸ் வரைக்கும் நம்ம கம்பெனி டீம் மெம்பர்ஸே தான் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. அதாவது பைப்பு, கேபிள், மோட்ரு, மவுண்டிங்க்கு தேவையான அத்தனை மெட்டீரியலும், டிரான்ஸ்போர்ட்டு, ஸோ ஏ டு Z எல்லா மெட்டீரியல்ஸுமே நாங்கள் கம்பெனி ஸ்கோப் தான். மவுண்டிங் ஒவ்வொன்றுமே ஸ்ப்ரெட் லெவல் பார்த்து தான் பண்ணுவோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த நேர்கோட்லேயே தான் இருக்கும். ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் பண்ணுறதுன்றது ஒரு சவாலான விஷயம் தான். ஏன்னா அந்த பேனலோட வெயிட்டே ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து எட்டு பேனல் சிஸ்டம் போட்டிருக்கோம், பைஃபேஷியலு. இங்கே வந்து ரென்யூ பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டியில் ரென்யூ பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் பைஃபேஷியல் பேனல் தான். மேக்ஸிமம் ஒரு நானூற்றி பத்து வோல்ட் வரைக்கும் கிடைக்கும் ட்ரைவில். மோட்ருக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் வோல்ட் இருந்தாலே போதும் இந்த மோட்ருக்கு. கம்ப்ளீட் எஸ்எஸ் மோட்ரு அப்படின்றதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் துருவும் ஏறாது. கொஞ்சம் வந்திருக்கிறதுலே ஒரு நல்ல குவாலிட்டியான மாடல் இது. இதெல்லாமே சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. இது வரைக்கும் இது ஒரு நூறு பம்புக்கு மேலே நம்ம பண்ணியிருப்போம். நம்ம வீடியோஸ்லேயே நிறையா ரெண்டு ரேஞ்ச் டெலிவரி கொடுத்து காமிச்சிருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த பிளான்ட்லேருந்து இதோட அப்டேட் வெர்ஷன் அது. எதில் அப்டேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடியோட கேஸ்டிங், எஸ்எஸோட திக்னஸ் வந்து இதில் கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணியிருக்கு. ஸோ எட்டு பேனல் சிஸ்டம், நான் சொன்ன மாதிரி பைஃபேஷியல் தான். ஷெட் எல்லாமே கிளியராக நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. கஸ்டமர்ஸோட ஸ்கோப் என்னென்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் மெட்டீரியல் கொடுத்துடணும். அதாவது ஒரு பேக் சிமெண்ட்டு, நாலு பேக் ஜல்லி, ரெண்டு பேக் மணல். இது வந்து கஸ்டமர் சைட்டில் ரெடி பண்ணி வைக்கணும். காங்கிரீட் மிக்ஸுக்கு தேவையான தண்ணி, வர்றவங்களுக்கு ஃபுட்டு, இது மட்டும் தான் கஸ்டமர் ஸ்கோப்பில் கொடுக்குறோம். மற்ற எல்லாமே நம்மளே பண்ணிடுறோம். ஏ டு Z எல்லாமே நம்மளே பண்ணி தண்ணி எடுத்து வெளில கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச் போர் அப்படின்றதுனால நாலு இன்ச் மோட்டரை இறக்கும்போது என்ன ஆகும்னா போய் முட்டி நின்றுக்கிறோம். அவ்வளோ சீக்கிரத்தில் இறக்க முடியாது, கயிறு கட்ட முடியாது, கேபிளோட பொசிஷன்ஸ் கொஞ்சம் விலகி இருந்தாலும் போரில் முட்டி நின்றுக்கிறோம். அப்படி வர்றப்ப கீழே இறக்க முடியாது, மேலேயும் ஏற்ற முடியாது. இந்த மாதிரி நிறையா காம்ப்ளிகேட்டட்லாம் இருக்குது. அதனால் இந்த மோட்டரோட டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே முக்கால் இன்ச்சு தான், அந்த அளவுக்கு தான் டயா இருக்கும். நாலு இன்ச்சு பைப்னாலுமே எங்களுக்கு கொஞ்சம் கேப் நல்லாவே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமுமே ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு கேப் கிடச்சிச்சு. அந்த கேப்பை யூஸ் பண்ணி தான் இறக்கி முடித்தோம். அது ஒரு சவாலான விஷயம்தான். போர் இறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஒரு அறுபதாவது அடியில் நிப்பாட்டி அது மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு நூறு அடியில் மாட்டிக்கிச்சு. நூற்றி இருபது அடிக்கு இறக்கியிருக்கோம் பைப்பு கேபிள்லாம். ஸோ இதோட டெலிவரியை பார்த்திங்கன்னா மணிக்கு நாற்பத்தி ஓராயிரம் லிட்டர் வரைக்கும் இது மேக்ஸிமம் கொடுக்கும். ப்ராக்டிக்கலாக ஒரு முப்பத்தி ஆறாயிரத்துலேருந்து முப்பத்தெட்டாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ மோட்ரு ஆன் பண்ணுறப்போ அதோட டெலிவரியை பாருங்கள்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஸோ மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. மோட்ரு ஆன் பண்ணி ட்ரைவ் ஆன் ஆகி மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஆகும், எல்லா பிளான்ட்லேயுமே ஆகும்.
ஜீரோ ஜீரோ நைன் ஃபோர் ஆரம்பிச்சிங்களா அப்படின்னா மோட்ரு ஓட ஆரம்பிச்சிடும்.
இது எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் டைப், வெளியிலே ஒரு கண்ட்ரோலரும் வச்சு கொடுத்துருவோம்.
ஆ அவர்
நாலாயிரம் ஆர்பிஎம்ன்றதுனால இது ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. இதோட வாட்டர் டெலிவரி, வாட்டர் லெவல் இருக்கு இல்லையா போரில், அது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபீட்டுக்கு கீழே தான் தண்ணி இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல டெலிவரியே கொடுத்துச்சு, ரெண்டரை இன்ச்சு. ஆனால் இதில் கஷ்டமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் வந்து ட்ரை போர். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஓடும், மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் ஆனோம்னா ரீஃபில் ஆகும், மறுபடியும் ஒரு மணி நேரத்துக்கு ஓடும்.
இந்த ஃபோர்ஸ் நாலு இன்ச்சு இருக்க தண்ணி
இந்த மாதிரி இருந்துச்சு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, மோட்டரோட அவுட்புட் வந்து போரோட ஈல்டுக்கு விட ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் ஒரு கட்டத்தில் அது நில் ஆகிடுச்சு, ரெண்டும் டேலி ஆகாதனால. ஆனால் இந்த பிளான்ட்டு போட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போது வந்து அது கண்டினியூஸாக ஓடுதுன்னு கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஓடுது சார், ஒரு பர்டிகுலர் டைமிங் வரைக்கும் நல்ல ப்ரெஷரில் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி அந்த ரேஞ்சில் வந்துட்டுருக்கு.
நூறு அடிக்கு கீழே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக, ஐம்பது அடிக்கு கீழே போச்சுன்னா ஒரு டவுன் போகும்.
ஸோ அதுதான் ஈல்டு. அந்த ரெண்டு இன்ச்சு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுக்க வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபீட்பேக் கொடுத்தாரு. அது ஓடுனது ஒரு பத்து நிமிஷம் தான் ஓடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டோம். மறுபடியும் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஓடுச்சு. ஸோ இந்த மாதிரி அன்றைக்கி நாங்கள் ரன் பண்ணி பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. போர்லாம் ஓட்டி முடிச்சுட்டு தண்ணி ட்ரை ஆகிற நிலமையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊற்று விழுகிற சவுண்டு இதில் நல்லாவே கேட்டுகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல போர்கள் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸ்பீடை பாருங்க.
ட்ரையாக இருக்கும், ஆனால் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த போரேவும் ஊற்று நல்லாவே கொடுக்கும். இதுக்கு கண்டினியூஸாக நம்ம மோட்டரை ஓட்டணும்.
சகதி வரல, கவனிச்சிங்களா?
அப்படி மோட்டரை ஓட்டி பார்க்கும்போது மட்டும்தான் அந்த போரோட ஈல்டு என்ன, அவுட்புட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது தெரிகிறது போக அந்த போரோட ஈல்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
சகதி வரல.
இது கம்பல்சரி இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல, இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ட்ரை போராக இருக்கும், சுத்தமாக வந்து தண்ணியே வராது, ஒரு கால் மணி நேரம் தான் ஓடும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆஃப் பண்ணி போட்டால் தான் ஓடும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, மோட்டரோட ஹெச்பியை கம்மி பண்ணணும். அப்படி இல்லைனா ஒரு மேனுவலாக நம்ம ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஹெச்பியை கம்மி கம்மி பண்ணுறதுனா என்னென்னா, அதோட ஈல்டுக்கும் மோட்டரோட அவுட்புட்டுக்கும் ஈக்குவலாக இருக்கும்.